வாங்க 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 வாங்கம்மா, வாங்க வாங்க, உம்படி வாங்க. ஆ வாங்க வாங்க. அடி சமத்து, வாங்க வாங்க, சாப்பிடுங்க. ஆ அவ்வளோ சமத்தம்மா நீங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சமத்துமா நீங்கள். ஆ தண்ணி குடி, சாப்பிடு. இந்த ஆசீர்வாதம் எல்லாருக்கும் வேணும்மா, சரிங்களா? ஆரோக்கியமாக இருக்கணும் எல்லாம், குழந்தை குட்டியோடு சந்தோஷமாக ஆரோக்கியமாக. உங்களை பார்த்து எல்லாருக்கும் கஷ்டம்லாம் பறந்து போயிடணும். பட்டுமா சாப்பிடு. ஆமாம், தோக்குமா போதுமா? ஆ.